ஒரு போட்டி இந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல கண்ணு வச்சே பார்க்க வேண்டியது இருக்கே. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஸ்டில் இந்த ரெண்டு ரீடர்ஸ் செமையா விளையாடினாங்கன்னா மேட்ச் செம என்டர்டெய்னிங்கா இருக்கும். முதல் ரைட் Bengal Warriors Maninder Singh இன்னும் 3 பாயிண்ட் எடுத்தா 1400 மிகப்பெரிய லேண்ட்மார்க் வந்திருக்காரு முதல் ரைடுக்கு. அத கன்சிஸ்டன்ட் ரைடர், பல சீசன்ஸா விளையாடுற பல ரைடர்ஸ் அப்பப்ப மங்கி போயிருக்காங்க. இவர் எப்பவுமே கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. எடுத்த உடனே அவுட்டு, எடுத்த உடனே மனிந்தர் சிங் பார்சல். இது தெலுங்கு டைட்டன்ஸ் ரசிகர்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் தரும்.
1 point each. Jersey number 33 out.
கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா அவர் ஆங்கிள் ஹோல்ட போட்டா கொஞ்சம் அவர் எஸ்கேப் பண்றது குறைஞ்சிரும்.
Number 33, please.
பட் இங்க அழகா புடிச்சிருக்காங்க. டபுள் தை ஹோல்ட் அட்டெம்ப்ட் பண்ணிருந்தாங்க. பட் இதுல என்ன கொண்டாடணும் அப்படின்னா அந்த டீமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க டிஃபென்சிவ் யூனிட்டா. So that is a good sign.
Raider out.
அதுவும் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு டிஃபென்ஸ் இருக்குன்னு எடுத்தோடனே காமிச்சிருக்காங்க.
1 point, Telugu Titans.
Pawan Sehrawat ஒரு புன்னகையோட உள்ள வந்திருக்காரு. போனஸ்க்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு, எடுப்பாரான்னு பார்க்கணும்.
Nothing to lose Aparna. And அவருக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. அடுத்த வருஷம் திரும்பவும் ஏலம் வரும், மறுபடியும் நல்ல தொகை வேணும், நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்தா நல்லது, கபடி ரசிகர்களுக்கே நல்லது. ஏன்னா செம வெர்சடைல் ரைடர். பாயிண்டா இல்ல, பவனும் காலி. அச்சச்சோ,
ரெண்டு மெயின் ரைடர்ஸையும் முதல்லயே தூக்கி பெஞ்சில் உட்காரவை, அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓவர் பில்டப் கொடுத்துட்டோமோன்னு தோணுதுங்க.
1 point, Bengal Warriors.
வார் ஆஃப் ஸ்டார்ஸ்னு சொன்னோம், வார் ஆஃப் டீம்ஸ்னு சொல்றது பெட்டர்னு தோணுது.
போட்டியை பத்தி விடுங்க. பவன் இன்னும் பாயிண்ட் எடுக்கல. முதல் போனஸ் பாயிண்ட் கிடைச்சிருக்கா பவனுக்கு. அந்த பக்கம் ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. சிங்கிளா இருக்காரு. இவர் சிங்கிளா இருக்காரு, போய் மாட்டில் உட்கார வேண்டியதுதான்.
Bonus point, Telugu Titans.
கூட்டமா வந்து அள்ளிட்டாங்க சிங்கிளா வந்ததுல.
1 point, Bengal Warriors.
But எல்லாருமே ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. பவன் வந்தா என்ன செய்யணும் அப்படிங்கறத கரெக்டா பார்த்திருக்காங்க. பேக்ல இருந்து ஒரு பேக் ஹோல், முன்னுக்கு இருந்து ஒரு பிளாக், சைட்ல இருந்து ஒரு சப்போர்ட், இத்தனை பேர் இருக்கிறப்ப அவரு தப்பிக்க அட்டெம்ப்டே பண்ண போறது இல்ல.
அவள்தான்
Raider save. 1 + 2, 3 point, Bengal Warriors.
easy point Maninder சிங்குக்கு. அந்த பாயிண்ட் அள்ளிட்டு போயிட்டாரு.
All out, Telugu Titans.
all out ஆயிருக்காங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்தா மனிந்தருக்கு 1400 பாயிண்ட்ஸ்.
மூணாவது நாலாவது சீசன்ல தாங்க வந்தாரு. சோ அந்த ஒரு தருணத்திலே வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எடுக்கிறாருன்னா, ஆனா மறுபடியும் அவுட் ஆவாரான்னு பாத்தீங்கன்னா இல்ல, தப்பிச்சிருக்காருங்க.
Raider save.
Vaibhav கார்ஜே try பண்ணாரு, ஆனா முதல் பாயிண்ட் கிடைச்சிருக்கு ஃபார் பவன்.
1 point, Telugu Titans. Number 5 out.
ஓவர் கான்பிடன்ஸ் நினைக்கிறேன் அப்புறம். இப்ப டூ ஆர் டை மனிந்தர் சிங் உள்ள வந்திருக்காரு. 1400வது டூ ஆர் டைல வருமா? வந்திருக்கு. 1401 வந்திருக்கு.
2 point, Bengal Warriors.
மொய் காசு வச்ச மாதிரி.
செம்ம பெர்ஃபார்மன்ஸுங்க. இன்ஃபேக்ட் இந்த ஒரு நம்ம சொன்ன 4 to 5 டிஃபெண்டர்ஸ்ல இவருக்கு Weakest face இதுதான்.
Number 10 and 2 out.
அப்படி இருந்தாலும் டுவோ டைல வந்து கலக்கிட்டு போயிருக்காரு. இதனாலதான் அவர் மைட்டி மனிந்தர்.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல. ஓகே நிதின், திரும்ப ஒரு ஆல் அவுட் தானே பண்ணிட்டு போங்க, சீக்கிரம் முடிங்க இந்த போட்டி. இன்னும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே 7 நிமிஷம் இருக்கா? எனக்கு ஆல்ரெடி 70 மணி நேரம் போன மாதிரி இருக்கு. சூப்பர் டேக்லா, ஏன் தெலுங்கு டைட்டன்ஸா? அச்சச்சோ,
Raider out.
இது வெறும் Super tackle இல்லைங்க.
Super tackle. 2 points.
Milad Jabari ஒரு கங்கணம் கட்டி பிளான் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
Telugu Titans.
One more rough super tackle. But இங்க சூப்பர் டாக்கிள்கான ஒரு நேரம் மணிந்தர் வந்திருக்காரு. இன்ஃபேக்ட் டூ ஆர் டை ரெய்ட்ல ரெண்டு எடுத்து பாயிண்ட் எடுத்தாரு. இந்த வாட்டி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா சூப்பர் டாக்கிள் மறுபடியும் நிகழ்த்தி இருக்காங்க. சூப்பர்பான சூப்பர் டாக்கிள்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க தெலுங்கு Titans.
Raider out. Super tackle.
இந்த மாதிரி பல வாட்டி பார்த்திருக்கோம், அதை தாங்க பண்றாங்க.
2 points. Telugu Titans.
சஞ்சீவ் பாருங்க, ஓம்கார்லாம் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல, என்ன ஏமாத்திட்டாரு. ஆப்பா எடுத்திருக்காரு. இன்னைக்கு தமிழர்களோட நாள் போல.
Raider safe.
என்னதுங்க காயமா?
Bonus plus 1 point. Telugu Titans.
செலிப்ரேஷன்ல காயமா?
Number 13 out.
ஐயோ,
Bonus +1.
Bengal Warriors challenge, no touch point. Our decision, one touch point, bonus plus 1 point. Please review.
Bonus இருக்கு. ஆகா,
எங்க மூக்கு மேல பட்டிருந்தா அவர் தெரிஞ்சிருக்கும். பட்
டிக்கோ எடுத்துட்டு வாங்க, அல்ட்ரா எட்ஜ்.
<laughs>
Review successful, no touch point, only bonus point.
ஓகோ,
Sanjeevi out ஆயிருக்காரு.
Raider safe.
பட் ஒரு நல்ல Point பார்த்தோம்னா Sanjeevi இப்ப நொண்டாம போறாரு.
1 plus 2, 3 points. Bengal Warriors.
ஆல் Out நிகழ்த்தி இருக்காங்க.
All out. Telugu Titans.
மற்றும் ஒரு அல்ட்ரா டெக் ஆல் அவுட் பெங்காலுக்கு சாதகமாக. போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. அங்க டச் நடந்ததா ரொம்ப கான்பிடண்டா இருக்காருங்க. காமா அமைதியா இருக்காரு. எப்பவுமே இவர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாரு. எடுத்துட்டு போறாரு. எஸ், டச் பாயிண்ட் இருக்கு. மனிந்தர் வந்ததுக்கு உள்ள ரைட் போனதுக்கு லாபம் கிடைச்சிருக்கு.
1 point. Bengal Warriors. Number 2 out.
ஆர்ப்பாட்டம்லாம் வேற பண்ணுவாரா?
இமோஷன்ஸ் ரொம்ப வெளிப்படுத்த மாட்டாரு. அவர் பாட்டுக்கு அந்த கேமை என்ஜாய் பண்ற ஒரு சின்ன சிரிப்போட தான் அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருங்க. என்ன ஒரு சூழல் இருந்தாலும் காமா இருப்பாரு.
என் பிரஃபுல்லும் அப்படிதான், எந்த சுச்சுவேஷன்லாம் காமா இருப்பாரு. பாருங்க, காமா வெளியே உட்கார போறாரு. முடிந்தது முதல் பாதி.
Half time.
அப்பா, இப்பதான் ஒரு பாதியே முடிஞ்சிருக்கா அப்படின்ற ஃபீலிங்ல நான் இருக்கும்போது இது வரைக்கும் பெங்கால் வாரியர்ஸோட ஆதிக்கம் தான்.
Change the court.
பவன் ஏதோ ஒரு ரெண்டு என்டர்டெய்னிங் மொமெண்ட்ஸ் கொடுத்தாரு. அதில் என் கையை பிடிச்சி இழுத்தது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு.
மக்களே, welcome back. Bengal Warriors 26, Telugu Titans 14. இதுல சப்ளாட் என்னன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் 4 4 ரைட் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க பவனுடைய தெலுங்கு டைட்டன்ஸ். வேற பெங்கால் 12 ரைட் பாயிண்ட்ஸ், 3 மடங்கு அதிகமா எடுத்திருக்காங்க. டக்குல பிரச்சனை இல்ல. ஐயோ, ஓம்கார் பாட்டில் தொடுவாருன்னு நினைச்சோம், இல்லையே பர்ணா, முடியலையே.
Raider out. 1 point. Bengal Warriors.
ரொம்ப க்ளோஸா இருந்தாருங்க. ஓம்கார் பாட்டில மறுபடியும் மறுபடியும் அனுப்புறாங்க. பட் அங்க சிங்கிள் தை ஹோல்ட் கிடைச்சி அதோட சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. So close.
அடுத்தது வந்து ஹரியானால இருக்கிற பஞ்ச்குலாக்கு போகும். Of course eliminator play off வந்து ஹரியானால. எப்போ கடாசிர் கேரளா வெளில போயிட்டாரே அஜித் பவார்.
அதாவது ரைடர் புல் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாருங்கிறாரு. செய்யலாமே அத.
Raider out. Super tackle.
Super tackle மறுபடியும் நிகழ்த்தி இருக்காங்க.
2 points Telugu Titans. 1 point Bengal Warriors.
மூணாவது சூப்பர் டாக்கிள் கிடைச்சிருக்குங்க, ராக் சூப்பர் டாக்கிள். பட் இந்த பக்கமும் ஒரு புள்ளி போயிருக்கு. ஏன்னா ஒரு டிஃபெண்டர் வெளியில போயிருக்காங்க.
Do or die. Pawan Kumar Sehrawat 2 கோடியே 65 லட்சம் கிட்டத்தட்ட கொடுத்து வாங்கினாங்க. அவுட் ஆக்கியிருக்காருங்க. விரட்டி போய் அடிச்சிருக்காரு சுபம் சிந்தேய. ஏங்க ஸ்ரீனிவாஸ் ரெட்டி சிரிக்கிறாருங்க.
1 point Telugu Titans.
எப்ப எப்ப எப்பா இது ஃப்ரீஸ் பண்ணுங்க, ஃப்ரேம் பண்ணுங்க.
Number 69 out.
சுபம் ஷிண்டேவை வந்து சரமாரியா பவன் தாக்கிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த பர்சியூட்ல ஆரம்பிச்சு இப்போ வெரைட்டி ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் போடுற வரைக்கும் சுபம் ஷிண்டே தான் டார்கெட்.
ஏங்க ஒரு கம்பேக் லோடிங்கா? 9 புள்ளி தான் டிஃபரன்ஸ். ஆஹா சொல்லிக்கிட்டு இருக்கிற போது விஸ்வாஸ் இப்படி பண்ணிட்டீங்களே.
இது ஒரு சூப்பர் ரைடா மாறுமோ அப்படின்னு பார்க்கணும். சூப்பர்பான டிஃபென்சிவ் எஃபர்ட்ஸ் பண்ணிருக்காங்க.
Raider save. 3 points Bengal Warriors.
Super ரைடுங்க விஸ்வாஸ், பின்னிட்டீங்க, medal எடுத்துட்டீங்க.
Please come. What is your challenge? Telugu Titan challenge. Only 2 defender out. Our decision, 3 points. Please review.
லேச தொடலிங்க, ரொம்ப டைட்டான விஷுவல் தான் அது.
அது எப்படிங்க கண்டுபிடிப்பாங்க? ரொம்ப ரொம்ப கடினம் அது. கிராஸ் பண்ணிட்டாரு.
Review unsuccessful. 3 points. Bengal Warriors.
3ங்க.
Captain, no more review. Review is over.
Vishwas Super raid பண்ணிருக்காரு. சூப்பர் டேக்கல் 3 பண்ணிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். பெங்கால் வாரியர்ஸ் ஒன்று கூட பண்ணல. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு அவங்க போகல. ஆல் அவுட் சுச்சுவேஷன் நோக்கி போனா தானே. ஆல் அவுட்டுங்க. அல்ட்ரா டெக் ஆல் அவுட் நடந்திருக்கு.
Raider out.
Telugu Titans மூன்றாவது முறையா ஆல் அவுட் ஆயிருக்காங்க இந்த மேட்ச்ல.
1 plus 2, 3 points Bengal Warriors. All out Telugu Titans.
3 super tackles பண்ணாலும் 3 முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஸோ இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட சாதகமா கிடையாதுங்க.
All in.
ஹாட் ஸ்டார்லயும் உங்க இதை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட வந்து நீங்க டிவியும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் அனல் பறக்கும் ரெண்டு பக்கமும்.
முடிஞ்சுதா? எங்க எல்லாரையும் காலி பண்ணிருக்காரா? நிதின் குமார் அல்ட்ரா டெக் ஆல் அவுட்டா? சங்கர் கடாய் தொட்டாரா? 3 + 2 5ஆ? 2 தானா? எங்க 2 points தான்.
Raider save. 2 points Bengal Warriors. Number 10 and 33 out.
Shankar கடாய் மட்டும் என்ன பண்ண போறாரு?
Bengal Warriors challenge, all out. 3 + 2, 5 points. Our decision, only 2 points. Please review.
நல்ல பையன் நிதின் ஒரு சூப்பர் ரேடு கொடுத்துருக்கேன்னு சொல்ல போறாரு.
எப்பா சுபம் கொஞ்சம் தள்ளி தான் இல்ல.
சுபம் கொஞ்சம் மறைக்காதப்பா.
Review successful. All out 3 + 2 5 points.
All அவுட்டுங்க, முடிஞ்சுது.
Bengal Warriors.
5 points, 3 பேரை அவுட் ஆக்குனாரு.
Captain, you have retained your review.
ஆல் அவுட்டுக்கு 2 பாயிண்ட் கிடைக்கும். நிதின் ஆன் ஃபயர். இந்த போட்டிக்கு அப்புறம் பெங்கால் வாரியர்ஸ்க்கு 3 போட்டிகள் இருக்கும். ஹோம் லெக்ல இன்னும் 2 விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் கடைசி போட்டி தமிழ் தலைவாசோட. அந்த இது அப்கோர்ஸ் ஜெயிச்சிருவாங்க, 49 பாயிண்ட்ஸுக்கு போவாங்க. கடைசி 3 போட்டிகளை ஜெயிச்சாங்கன்னா 64 பாயிண்ட்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Not easy.
1 point each.
நித்தினை வந்து தூக்கி கடாசி இருக்காங்க. ஆனா 1 பாயிண்ட் ஈச் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
Bonus point.
ஒரு போனஸ் பாயிண்ட்டும் கிடைச்சிருக்கு.
Bengal Warriors, 1 point Telugu Titans.
அங்க ஒரு டைட்டான ஒரு போனஸ். இங்க டேஷ் நடக்குது. பட் எஸ், ஒரு டிஃபெண்டர் வெளியில போயிருக்காரு. பவன் உள்ள வந்திருக்காரு. சூப்பர் டாக்கிள்கான ஒரு நேரம் மடக்கி போடுவாங்களா இல்ல பவன் பாயிண்ட் எடுப்பாரான்னு பார்க்கணும்.
விரட்டிருக்காரு, அவுட் ஆகியிருக்காரா? ஓ, செல்ஃப் அவுட் ஆகி போறாருங்க.
Raider out, super tackle, 2 points Bengal Warriors.
இது நிறைய தொட்டுட்டு போறாருன்னு நினைச்சோம். Raf super tackle நடந்திருக்காங்க.
தீபக் அர்ஜுன் ஷிண்டே, மகாருத்ரா கர்ஜே அண்ட் கபில் குர்ஜார் இவங்க தாங்க சப்ஸ்டிடியூட்ஸா உள்ள வந்திருக்காங்க. மற்றும் சூப்பர் டாக்கிள்கான ஒரு நேரம் மாட்டுவாரா இல்லைங்க, பாயிண்ட் எடுத்துட்டு தப்பிச்சிருக்காரு.
Raider out, super tackle, 2 points Bengal Warriors.
இல்ல அவுட் ஆயிருக்காரு. out of bounce அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைடர் வெளியில போயிருக்காரு.
தரமாரியான இரண்டாவது சூப்பர் டாக்கிளுங்க.
ராஃப் சூப்பர் டாக்கிள், ஏன்னா சூப்பர் டாக்கிள் அதிகம் பண்ண மாட்டாங்க. பெங்கால் வாரியர்ஸ்க்கு அது மிகப்பெரிய பிரச்சனை. இன்ஃபேக்ட் டிஃபென்ஸ் தான் பெங்கால் வாரியர்ஸ்க்கு மிகப்பெரிய தலைவலி. கட்டாசி இருக்காங்க. சூப்பர் டாக்கிள்ங்க. திரும்ப சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு. தப்பிப்பாரா பவன்? இல்லையே, ஸ்ட்ரகிளே இல்லையே. தொடர்ந்து 3வது Raf super tackle from Bengal Warriors.
Raider out, super tackle, 2 points Bengal Warriors.
நீங்க மட்டும் தான் 3 சூப்பர் டாக்கிள் எடுப்பீங்களா, நாங்களும் எடுப்போம்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஒண்ணு பவன் கிஃப்ட் பண்ணாரு, அது வேற விஷயம் விடுங்க. பாயிண்ட்ஸ் வந்ததா இல்லையா, அவ்வளவுதான்.
அடுத்தது வந்து அஜித் பவர் அவுட் ஆனாரு, சாரி பிரஃபுல் சவாரி அவுட் ஆனாரு. இப்போ வந்து பவன் அவுட்டுங்க. தொடர்ந்து மக்களே ஒரு massive win for Bengal Warriors on their home turf. அதை விட முக்கியம், அவங்க 44லேருந்து 49 புள்ளிகளுக்கு போறாங்க. 9வது இடத்துல இருந்து 7வது இடத்துக்கு போறாங்க. பிளே ஆஃப் ரேஸ்ல அவங்க இருக்காங்கங்க. ஓ, செல்ஃப் அவுட்டுங்க. ஆஹா, ஆல் அவுட் செஞ்சிருக்காங்க.
2 plus 2, 4 points Telugu Titans.
என்னங்க இது? UltraTech all out Telugu Titans செஞ்சிருக்காங்க.
Number 33 and 12, Martino.
இந்த போட்டியில முதல் முறையா ஆல் அவுட் செஞ்சிருக்காங்க.
கிளியரா தெரியுது.
பெங்கால் வாரியர்ஸ் 4 முறை ஆல் அவுட் செஞ்சிருந்தாங்க. இது எதிர்பார்க்கல. ஆனா புது புது ஆட்களை இறக்கி விட்டுருந்தாரு பாஸ்கரன். அங்க செல்ஃப் அவுட் பாக்குறீங்க. நம்பர் 33 கபில் குர்ஜர். இங்க டேக்கிள். எப்பா எப்பா இந்த மேட்ச் இன்னொரு 10 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்றீங்களா? இந்த ஃபார்முக்கு வராங்களே தெலுங்கு Titans.
Raider out, 1 point Telugu Titans.
ஆனா அதற்கு என்ன காரணம்னா புது புது ஆட்களை பெங்கால் வாரியர்ஸ் கோச் இறக்குனது தான். மேட்ச் முடிஞ்சதுங்க. 20 புள்ளிகள் வித்தியாசம்.
Match over.
முதல் பிக்சர்லயும் ரிவர்ஸ் பிக்சர்லயும் 20 புள்ளிகள் தான் ஜெயிச்சிருந்தாங்க. 46க்கு 26 பெங்கால் வாரியர்ஸ். இந்த முறையும் 20 புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. 55க்கு 35. என்ன வித்தியாசம்? முதல் போட்டியில மணிந்தர் கிடையாது. இப்ப மணிந்தர் திரும்பவும் வந்திருக்காரு. ஆஃப் செஞ்சுரிக்கு மேல போயிருக்காங்க. பிளே ஆஃப் ரேஸ்ல நாங்களும் இருக்கோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ்.